Hi friends, அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்குமே ஒரு அரிய வாய்ப்பு வந்து தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு கொடுத்துருக்கு. என்ன வாய்ப்புனா, மாணவர்களின் கால் பாத அளவீடு தான் அது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு வந்து நிறைய விலையில நலத்திட்டங்கள் வந்து ஸ்கூலுக்கு பண்ணிட்டு வராங்க. அதில் ஒன்று தான் பள்ளி மாணவர்களுக்கு வந்து இந்த ஃபுட்வியரும் ஷூஸும் வழங்குறது. 1லேருந்து 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து ஃபுட்வியரும், 6லேருந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து ஷூஸும் வழங்கிட்டு வருது. இவ்வாறு வழங்கப்படும் காலணிகள் மற்றும் காலந்திகள் வந்து மாணவர்களுக்கு கால்களுக்கு வந்து சரியாக பொருந்தும் வகையில் கால் பாதங்களை அளவெடுப்பதற்கான பணியினை வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மூலம் நேரடியாக அப்பள்ளிக்கு சென்று மேற்கொள்ளப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களின் கால் பாத அளவீடு செய்யும் பணியினை மேற்கொள்ள விருப்பமுள்ள தன்னார்வலர்களுக்கு மட்டுமே அளிக்கப்பட வேண்டும். இப்பணியில் வட்டார அளவில் தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் இல்லம் தேடி கல்வி ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்கள் ஈடுபட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இல்லம் தேடி கல்வி வட்டார ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளருக்கு வந்து ஒரு சில வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்லி நம்ம விரிவாக பார்க்கலாம். மாணவர்களின் பாத அளவீடு செய்யும் பணியினை மேற்கொள்ள விருப்பமுள்ள தன்னார்வலர்களை மட்டும் தெரிவு செய்ய வேண்டும். தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்கும் பள்ளிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஒரு தன்னார்வலர் அதிகபட்சமாக 500லேருந்து 600 மாணவர்களுக்கு கால் பாத அளவீடு செய்வதற்கேற்ப பள்ளிகளை ஒதுக்கீடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு பள்ளியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 500க்கும் குறைவாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தன்னார்வலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அவ்வாறு ஒதுக்கீடு செய்யும் போது அப்பள்ளிகள் தன்னார்வலர் பயணிக்க ஏதுவாக அருகில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கையை 500க்கு மேல் இருக்கும் பட்சத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட தன்னார்வலர்களுக்கு அப்பள்ளியை ஒதுக்கீடு செய்யலாம். அவ்வாறு ஒதுக்கீடு செய்யும் பொழுது ஒரே மாணவர் ஒன்றுக்கு மேற்பட்ட தன்னார்வலர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுவதை தவிர்க்கும் பொருட்டு வகுப்பு வாரியாக மாணவர்களை ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்கும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தன்னார்வலர்களை மாணவர் எண்ணிக்கைக்கேற்ப பள்ளிகளை ஒதுக்கீடு செய்யும் பணி ஸ்கிரீனில் தர இந்த இணையதளம் வழியாக வட்டார வளமை வந்து லாகின்ல மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இணையதளத்தில் பள்ளிகளை ஒதுக்கீடு செய்வதற்கான வழிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மாணவர் எண்ணிக்கைக்கேற்ப பள்ளிகளை தன்னார்வலர்களுக்கு ஒதுக்கீடு செய்யும் பணியினை பிப்ரவரி 3ஆம் தேதிக்குள் வட்டார ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளரால் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தன்னார்வலர்கள் பள்ளிக்கு சென்று மாணவர்களிடம் கால் பாத அளவீடு செய்வதற்கு அளவுகள் குறிக்கப்பட்ட தாள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணியினை மேற்கொள்ளவிருக்கும் தன்னார்வலர்களுக்கு அவர்கள் பள்ளிக்கு சென்று எவ்வாறு மாணவர்களின் கால் பாத அளவீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விவரங்களை குறித்து தெளிவாக விளக்க வேண்டும். அதோடு தன்னார்வலர்களுக்கு வழிகாட்டுதலாக ஒரு காணொளி கொடுத்துருக்காங்களாம். அதனை வந்து தன்னார்வலர்களுக்கு காண்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அளவீடுகள் குறிக்கப்பட்டுள்ள தாள் ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தன்னார்வலர்களுக்கான வழிகாட்டுதல்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தன்னார்வலர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பள்ளிகளுக்கு சென்று ஒவ்வொரு மாணவருக்கும் நம்மளுக்கு வந்து காணொளி காட்டுவாங்க. அதில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி கால்பாத அளவீடுகளை சென்டிமீட்டரில் சரியாக குறிக்க வேண்டுமா. அடுத்து குறிக்கப்பட்ட கால்பாத அளவீடுகளை தன்னார்வலர்கள் தங்களுடைய ITK செயலியின் மூலம் சரியாக உள்ளீடு செய்ய வேண்டும். தன்னார்வலர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பள்ளிகள் அவர்களது ITK செயலிலே காண்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னார்வலர்கள் கால்பாத அளவீடு எடுப்பதற்காக சென்றுள்ள பள்ளியினை தெரிவு செய்து வகுப்பு வாரியாக ஒவ்வொரு மாணவரின் கால அளவீடுகளையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவ்வாறாக தன்னார்வலர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பள்ளிகளில் 1 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களின் அனைவருக்கும் கால்பாத அளவீடு செய்யப்பட வேண்டும். தன்னார்வலர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பள்ளிகளுக்கு சென்று பிப்ரவரி 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மாணவர்களின் கால்பாத அளவீடு செய்யும் பணியினை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணியினை மேற்கொள்ளும் தன்னார்வலர்களுக்கு ஒரு மாணவர் ஒருவருக்கு வந்து அளவீடு செய்ய ரூபாய் 2 வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 500 மாணவர்கள்னால் அப்போ உங்களுக்கு 1000 வரும். அப்படி கால்குலேட் பண்ணிக்காங்க. எனவே மேற்கூறியவைகளுக்கேற்ப இப்பணியினை மேற்கொள்ள விருப்பமுள்ள தன்னார்வலர்களை தெரிவு செய்து உரிய பள்ளிகளை ஒதுக்கீடு செய்து தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கால்பாத அளவீடுகளை ITK செயலி மூலம் தன்னார்வலர்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதை அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.